துர்கா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. துர்கா தேவியம்மா படத்துக்கு நேராக வந்து நிற்கிறாங்க. அம்மா நான் என்ன பண்ணட்டும் நீங்களே சொல்லுங்கள். சூர்யாவை வெளியில் போனதுக்கப்புறமேட்டுக்கு நான் அவரை தேடி கண்டு போய் பார்த்தேன். பார்த்த உடனே நான் வந்து சொன்னேன் அவர்கிட்ட, நம்ம செங்கல்பட்டில் இருக்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு நான் உங்களை ஒப்படைச்சிட்றேன், அதுக்கப்புறமேட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொன்னேன். அதை அவர் துச்சமாக நினச்சி, இல்லை தேவியம்மா கிடைக்கிற வரைக்கும் நான் வெளியில தான் இருப்பேங்கிற மாதிரி சொன்னார். வெளியில் இருக்கிறது அவருக்கு எப்படி வந்து நல்லதாக இருக்கும்னு எனக்கு சுத்தமாக புரியல. ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க சூர்யாவை. சூர்யாவை அப்படியே வந்து ரொம்ப நாளைக்கு வெளியில் வந்து வச்சுக்க முடியாது. நான் சொல்லி புரிய வைக்கலான்னு பார்த்தா இப்போ சூர்யா எங்கே இருக்காருன்னு தெரில. சூர்யா இருக்கிற இடம் எனக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நான் இருட்டிலேருந்து வெளியில் வர முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் தான்மா எனக்கு பக்கபலமாக இருக்கணும். என் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்குதுன்னு எனக்கே சுத்தமாக வந்து புரிய மாட்டேங்குதுன்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பனும் பார்த்து நம்ம தேவியம்மா வரம் கொடுக்குறாங்க. வரம் கொடுத்த உடனே ரொம்ப நாள் கழித்து நெத்தியில் வந்து கை வைக்கிறாங்க நம்ம துர்கா. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். முன்கூட்டியே அவங்க வந்து பார்க்குறாங்க. என்ன நடக்குதுன்னா, சூர்யா ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப அவர் மாட்டுக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறாப்புல. என்னடா அது இங்கே வித்தியாசமாக சத்தம் கேட்குது, நம்ம இது மாதிரி வெட்ட வெளியில் இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு மரத்துக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அந்த பையனோட அப்பா ஏற்பாடு பண்ண ஒரு ஆள் வந்து நிற்கிறாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, துர்காவோட அசிஸ்டண்ட் தான். அப்படி நின்று சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சூர்யா நீ இருக்கிற இடத்த பார்த்துட்டேன் அப்படின்னு தெரிஞ்சு சொன்னாரா தெரியாமல் சொன்னாரான்னு தெரில. ஆனால் அது மாதிரி ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாப்புல. சொன்ன உடனே அவர் என்ன பார்த்துட்டேங்கிறாரு, நம்ம இங்கேருந்து ஓடிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வேக வேகமாக ஓடுறாங்க. ஓடும்போது தான் அவர் வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே நில்லு சூர்யாங்கிற மாதிரி ஒரு வாட்டி சொல்கிறாரு. கேட்கலன்னொடனே அப்புறமேட்டுக்கு ஒரு சத்தம் வந்து கேட்குது. சூர்யா மாட்டுக்கு நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம துர்காவுக்கு ஒன்றுமே புரியல. நெத்திலேருந்து கையெடுக்கிறாங்க. என்னம்மா சூர்யா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி காட்ட சொல்லி தான் உங்ககிட்ட வந்து வேண்டிக்கிட்டேன். ஆனால் எனக்கு இப்படியெல்லாம் வந்து காட்டியிருக்கீங்களே, நான் என்ன சொல்லட்டும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்கிறப்ப இப்போ இருக்கிற நமக்கு ஒவ்வொரு நொடியும் ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணலாம், அது என்ன இடமா இருக்கும், சூர்யாவை நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோமே அது மாதிரி தானே தெரிஞ்சிச்சு, அங்கே தான் சூர்யா வந்து உட்காந்துருந்தாரு. சரி வேக வேகமாக திருப்பி அந்த இடத்துக்கே போவோம்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. என்னம்மா எதுக்கு இவ்வளோ வேகமாக வர, ஆசினி பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, வீட்டை நல்லபடியாக பார்த்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஜீப் எடுத்துகிட்டு மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னது ஐயாக்கு ஏற்ற மாதிரியே நம்மளால் எதையுமே வந்து நிரூபிக்க முடியலையே, சூர்யாவை கொண்டு போய் ஒப்படைக்கலான்னு பார்த்தாலும் அதுக்கும் வேலைக்கு ஆகலை, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த பையனோட அப்பா வந்து பேசுகிறாங்க. சொல்லுங்கள் தலைவரே என்ன வேணும் அப்படின்னு சொன்னேன். நீ தாயா சொல்லணும், நீ தான் பதிலே சொல்லாமல் இருக்க. உங்களுக்காக தான் நான் நைட்டு பகலாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். அது உங்களுக்கே நல்லா தெரியுமே. வேலை பார்த்தா மட்டும் போதுமா? எனக்கு சாதகமாக எதுவுமே நடக்க மாட்டேங்குதே. இன்றைக்கி நடக்கும், அதான் ஏன் நானும் வந்து சொல்லலான்னு பார்த்தேன். இன்றைக்கி கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஐயா கிட்ட வேற நம்பிக்கை வந்து ஊட்டுற மாதிரி நம்ம பேசிட்டோம், ஆனால் நிச்சயம் நடக்குமா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக சூர்யா இருக்கிற இடத்துக்கு பக்கம்தான் வந்துட்டு இருக்காங்க. அவன் எங்கே தான் போனான், எங்கே தேடியும் கிடைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க நாலஞ்சு பேருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்னப்பா பார்த்தீங்களா? இல்லைங்கய்யா, நாங்கள் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா யாருமே வந்து பார்க்கலங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்பட்றா நம்ம கண்டுபிடிக்கிறது, ஒன்றுமே வந்து புரியலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அதிகாரி உடனே துர்காவும் மாசா வந்து வந்துடுறாங்க. இங்கேருந்து முதல்ல நம்ம சூர்யாவை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. மாருதி அம்மா நீங்கள் தான் எனக்கு பக்கபலமாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வந்துட்டு இருக்கிறப்ப சூர்யாங்கிற மாதிரி நம்ம துர்காவோட வாய்ஸ் வந்து கேட்குது. ஏன்னா அந்த அதிகாரியை பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்ட உடனே சூர்யா இங்கே தான் இருக்கானாங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு அப்படியே அவங்களும் வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து ஓடிருங்க சூர்யா ஓடிருங்கன்னொடனே சூர்யா மாட்டுக்கும் அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. துர்கா எப்படி இருந்தாலும் காப்பாற்றணும்னு சொல்லி கூட்டிகிட்டு அப்படியே வேக வேகமாக கையை பிடிச்சிட்டு இவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டு இருந்தோன்னா அங்கே ஒரு ரகசியமாக வந்து ஒளிஞ்சிக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் இப்படி வேகமாக ஓடி வர? உன்னை தேடி ஏகப்பட்ட பேர்லாம் வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்கூட்டியே நான் பார்த்துட்டேன்னு சொன்னால் இவர் வந்து நம்ப மாட்டார். இங்கே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நான் உங்களை பத்திரமா திருப்பியும் நான் உங்களை செங்கல்பட்டில் இருக்கிற ஒரு நிலையத்தில் கொண்டு போய் ஒப்படைக்க போகிறேன். அங்கே போயிட்டோன்னா போதும், உங்களுக்கு அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது. தயவு செஞ்சு சொல்கிறது கேளுங்க. என்னம்மா, நான் தான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, இப்போ பேசுகிறதுக்கெலாம் ஒரு வேலையும் இல்லை. அங்கே பார்த்தியா ஒருத்தவங்களாம் இருக்காங்க, இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நடக்க போகிறத வந்து சொன்னோன்னே, என்ன சொல்கிற, மாரிக்கு தான் நடக்க போகிறதெல்லாம் முன்கூட்டியே தெரியும், சும்மானு இருங்க, இதை அப்புறமேட்டு நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் சரிங்களா, இப்போதைக்கு நம்ம இங்கேருந்து போயே ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு வேக வேகமாக கூட்டிகிட்டு போகலான் இருக்கிறப்ப ஒரு கல்லை வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த கல் எடுத்து தூரமாக வந்து தூக்கி போடுறாங்க. அங்கே வந்து சத்தம் கேட்குதுன்னொன்னே அதை நோக்கியே வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம இந்த பக்கமாக போயிடலான்னு சொல்லிட்டு சூர்யா கூட்டிகிட்டு அப்படியே வெளியில் வந்துடுறாங்க. வெளில வந்தோன்னே ஜீப்பில் வந்து ஏறுறாங்க சூர்யாவும் நம்ம துர்காவும். அப்படியே வந்து வேகமாக போகிறப்ப இதை வந்து அவங்களோட அசிஸ்டண்ட் வந்து பார்த்துட்றாங்க. அந்த ஐயாவோட அசிஸ்டண்ட் வந்து பார்த்த உடனே, ஓ இப்படி கூட்டிகிட்டு போகிறீங்களா, நாங்களும் வரோம்னு சொல்லிட்டு அந்த வண்டியை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு துர்கா, எல்லோரும் எப்படி இங்கே வருவாங்கன்னு உனக்கு எப்படி முன்கூட்டியே தெரிஞ்சு நீ இங்கே வந்த, அவங்க சொன்னதை எதுவும் கேட்டியா அப்படின்னு சொல்லும்போது, நான் என்னத்தை இப்போ சொல்ல முடியும், இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், நம்ம வேக வேகமாக போவோம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த ஐயா வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஐயா நாங்கள் பார்த்துட்டோம், ஆனால் அவரை புருஷனை கூட்டிகிட்டு காரில் வந்து போயிட்டுருக்கா, எப்போ வந்தாலும் துர்கா வந்து முன்னாடி வந்து நின்றுவாளே, எப்பட்றா இதெல்லாம் அவளுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, தெரியலையா, நம்ம இங்கே தான் வருவோம்னு முன்கூட்டியே யாரோ சொன்ன மாதிரி தான் தெரியுது, கரெக்டாக வந்து வந்துட்டாங்க, இருப்பினும் நாங்கள் துர்காவை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், துர்கா எங்கே போகிறான்னு தெரியும்.